அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம், அஇஅதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ உள்ளிட்ட கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட எனக்கு ரெண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தென் தமிழகத்தினுடைய வளர்ச்சி, தென்காசியினுடைய தொழில் வளம், வேளாண்மை மற்றும் கல்வி வளம் ஆகியவற்றை முன்னிறுத்தி, அதேபோல இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த தேர்தலில் நான் ஏறக்குறைய மூன்று வார காலம் மக்களை நேரடியாக காலை முதல் மாலை வரையிலும் சந்தித்தேன். இந்த தொகுதியினுடைய பின்னடைவை மனதிலே வைத்து நாடாளுமன்றத்திலே ஒரு வலுவான குரல் இருந்தால் கடந்த ஐம்பது ஆண்டு கால பின்னடைவை சரி செய்து இந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த தேர்தலை நாம் சந்தித்தோம். ஆனால் அதற்கான போதிய வாக்குகள் நம்முடைய மக்களிடத்திலிருந்து வரவில்லை. எனினும் என்னுடைய பணி, எங்களுடைய கட்சியினுடைய பணி தேர்தலுக்கு முன்பாக எப்படி இருந்ததோ அதிலே இம்மியளவும் குறையாமல் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேர்தல்கள் வரும் போகும், ஆனால் மக்களுக்கான பணி என்பதிலே எவ்விதமான சுணக்கம் இருக்காது. ஒரு பொறுப்பு என்று ஒன்று இருக்கின்ற பொழுது அந்த பொறுப்பை பயன்படுத்தி நேரடியாக மக்களுக்கு பல காரியங்கள் செய்ய முடியாமல் போய்விட்டதே. இன்னும் சொல்லப்போனால் கடந்த மூன்றாண்டு காலமாக நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இயற்கை வளங்கள் குறிப்பாக மலைகள்லாம் உடைக்கப்பட்டு அண்டை மாநிலத்துக்கு கடத்தப்படுவது தடுக்கப்பட இதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கவில்லை. மணல் கொள்ளையை தடுக்க ஒரு அதிகாரபூர்வமான பொறுப்பு இல்லாமல் போய்விட்டது என்ற ஆதங்கம். வேலை இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு ஒரு வலுவான குரல் நாடாளுமன்றத்தை கொடுக்க வாய்ப்பில்லை என்ற ஆதங்கத்தை தவிர வேறு எந்த விதமான வருத்தமும் எனக்கு இல்லை. இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் முடிவுகள் இப்படி அமைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று, பிஜேபியை மையமாக வைத்து பிஜேபிக்கு எதிரான கருத்துக்களை மையமாக வைத்து ஒரு அணி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வலுவாக ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டார். பிஜேபி அகில இந்திய அளவில் ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டது. எனவே ஒட்டுமொத்தத்தில் பிஜேபி எதிர் பிஜேபி ஆதரவு என்ற இரண்டு தான் வந்து மையத்தில், அதாவது பிரதமர் வேட்பாளர் அல்லது அகில இந்திய அளவில் ஒரு மாற்றம் வேண்டும், இந்த ஆட்சி தொடரட்டும் என்ற இரண்டு கருத்துக்கள் தான் நிறுத்தப்பட்டன. அதில் மூன்றாவதாக வந்து நாங்கள் அஇஅதிமுக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் அகில இந்திய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்குண்டான ஒரு சக்தியாக மக்கள் மத்தியில் அதை முன்வதற்குண்டான அரசியல் கருத்து ஒரு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. எனவே ஏற்கனவே பிஜேபிக்கு எதிராக கட்டியமைக்கப்பட்ட ஒரு கருத்து உருவாக்கம், அதனுடைய கூட்டணிகள் தொடர்ந்து அவர்கள் அப்படியே இருந்தது. அதுபோக காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கைகள், அது ஆன்டி மோடி ப்ரோ ராஜீவ் ராகுல், ஸோ அது வந்து ஒரு வலுவாக மையம் கொண்டு விட்டது. அது அது ஒன்று. இங்கே அதே சமயத்தில் நாங்கள் அதிமுக, புதிய தமிழகம் அகில இந்திய அளவில் என்ன நிலைப்பாடு என்பது வந்து நாங்கள் வெளிப்படுத்துவதற்கு உண்டான அரசியல் இல்லாதனால ஒரு ஆம்பிக்யூட்டி ஒரு இருந்ததுனால மக்கள் மத்தியில் ஒன்று இது அல்லது அது அப்படிங்கிற நிலைக்கு போயிட்டாங்களே தவிர மற்றபடியாக எங்களுடைய கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக எதிராக வாக்களித்தார்கள் என்று சொல்ல முடியாது. அப்படி இருந்தாலும் கூட இவ்வளவு இதையும் கூட ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கிக்கிறோம். இது ஒரு நல்லா சமிச்சு தான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதனுடைய இது வந்து வேறு முடிவுகள் இப்படியே இருக்காது, இது வந்து நிச்சயமாக வேறு விதமாக இருக்கும். எனவே நம்பிக்கையோடு நாங்கள் நிச்சயமாக பணியாற்றுவோம். மாற்றங்கள் நிச்சயமாக வரும். என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து தொடர்ந்து தென்காசி நாடாளுமன்ற தொகுதியுடைய அனைத்து பகுதிக்கும் முன்பை போலவே அடிக்கடி நான் விஜயம் செய்வேன். பிரச்சனைகள், மக்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முன்னால் நின்று குரல் கொடுப்பேன். இன்று மிக முக்கியமாக இன்னொரு பிரச்சனையை நான் வந்து சொல்ல விரும்புவது, நம்முடைய மணிமுத்தாருக்கு மேலே இருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஏறக்குறைய மூன்று நான்கு தலைமுறைகளாக அங்கு பணியாற்றி வந்தார். அது ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டம். எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடியது. அது ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் வந்து அது சிங்கம்பட்டி ஜமீனுக்கு கொடுக்கப்பட்டு, அதுக்கு பிறகு சிங்கம்பட்டி ஜமீன் அது பிபிடிசி நிர்வாகத்திற்கு தொண்ணூற்றொம்பது ஆண்டுகளுக்கு குத்தகை முடிப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வந்து அது அந்த குத்தகை முடிகிறக்கூடிய தருவாக இருக்கிறது. அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுகளில் ஏறக்குறைய ஐந்து லட்ச ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்தார். அப்போது அவர்களுடைய சம்பள உயர்வு பிரச்சனை, அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் அவற்றையெல்லாம் எடுத்து தான் வந்து புதிய தமிழ் கட்சியின் சார்பாக நான் கடுமையான போராட்டம் நடத்தி நாற்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு குறைவாக இருந்த சம்பளம் இன்றைக்கி நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறு ரூபாய்க்கு நெருங்கி வரக்கூடிய அளவுக்கு வந்து உயர்ந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு தரம் மாற்றம் ஏற்பட்டது. அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் பல பேருக்கு வந்து தங்களுடைய சொந்த கிராமம் எது என்று கூட தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய ரூட்டு கட்டாயிடுச்சு, வேறு கட்டாயிடுச்சு. ஸோ தாங்கள் பிறந்த கிராமத்தில் அவர்களுக்கு எந்த விதமான உடைமைகள் என்று சொல்லப்போனால் ஒரு சதுரடி கூட அவர்களுக்கு அங்கே நிலம் கிடையாது. எனவே அதுதான் அவருடைய இப்போ பூர்வீகம் என்று சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைக்கு உனக்கு எந்த சொந்த ஊர் எந்த சொந்த ஊர் மாஞ்சோலை தான், நாலு முக்கு தான், ஊத்து என்று தான் அந்த எஸ்டேட்டுடைய பகுதியைத்தான் அவர்கள் சுட்டி காட்ட முடியுமே தவிர அவர்கள் வேறு எந்த பகுதியும் காட்ட முடியாத நிலைமையிலே இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பிபிடிசி நிர்வாகத்திற்கு குத்தகை காலம் முடிகிற அடிப்படையாக வச்சு அந்த நிர்வாகம் இந்த தொழிலாளர்களை முற்றாக வந்து வெளியேற்றுவதற்கு உண்டான ஒரு தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன், தவறானது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதாவது பிபிடி நிர்வாகத்துக்கான தொண்ணூற்றி ஒன்பது வருஷ குத்தகை தான் முடிந்திருக்கிறதே தவிர எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் அளவில் பரப்பப்பட்ட உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டங்களுக்கான இது இல்லை. அது தோட்டங்கள் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான ஒரு குத்தகை முடிஞ்சு போச்சுன்னா அதோட தமிழ்நாடு அரசுடைய ப்ராப்பர்ட்டி. அதனால் பிபிடிசி நிர்வாகம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதோ ஒன்பதோ அல்லது இருபத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்பாகவோ அவர்கள் வெளியேற வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எந்த காரணத்தை கொண்டும் வேலை இழப்பு ஏற்படக்கூடாது, அவருடைய வாழ்வாதாரம் பறிக்கக்கூடாது.
அவர்களை இப்பொழுது கடந்த பதினைந்து இருபது நாட்களாக அந்த நிர்வாகம் கட்டாயப்படுத்தி, மாஞ்சோலைங்கிற ஒரு பகுதி, நாலு முக்குங்கிற ஒரு பகுதி, ஊத்துங்கிற ஒரு பகுதி, இது மாதிரி ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற தொழிலாளர்களிடத்தில் கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு கையெழுத்து பெற்று வருகிறார். இது அப்பட்டமான மனித உரிமை மீறலும் சட்ட விதி மீறலும் ஆகும். இந்த விருப்ப ஓய்வு அப்படிங்கிறது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவரிடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துட்றேன், முப்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஒன்றரை லட்சம் கொடுக்குறேன், இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து தொழிலாளர் சட்ட விதிகளின்படியே தவறானவை. முழுக்க முழுக்க எப்படி வந்து பிபிடிசி நிர்வாகம் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் தொழிலாளர்களுக்கு எதிராக மனித உரிமையில் ஈடுபட்டதோ அதே போல் எப்பொழுதும் ஈடுபடுகிறார்கள். ஏறக்குறைய இப்பொழுது அறுநூற்றி பத்து குடும்பங்களில் முந்நூறுக்கு மேற்பட்ட இடத்தில் கட்டாயமாக தினமும் வந்து இரவு பத்து மணிக்கு கூப்பிடுறது, வேலைக்காட்டில் கூப்பிடுறது, பத்து நிர்வாகிகளை நிர்வாகத்தை வச்சுட்டு ஒரு ஒரு ஆளாக வர சொல்லிட்டு அவங்கெல்லாம் கையெழுத்து போட்டாங்க, நீங்களும் கையெழுத்து போடணும் கட்டாயப்படுத்தி அவங்க கத்தியை, அதாவது எப்படி வந்து செயின் பறிப்பாங்களோ அதுபோல் கழுத்து மேலே கத்தியை வச்சுட்டு செயின் பறிக்கிறது மேலே அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிறார்கள். இப்படி வந்து விருப்ப ஓய்வு நீ கொடுக்கலன்னு இந்த பணம் வராது, நான் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிடுவேன், இப்படியெல்லாம் சாதாரணமான தொழிலாளர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய அங்கே சப்போர்ட் கிடையாது. அப்படி இருக்கிற போது இந்த பிபிடிசி நிர்வாகம் தவறான நடவடிக்கை ஈடுபடுறாங்க. அதனால் இது இந்த பிபிடிசி நிர்வாகம் ஈடுபடுவது, தொழிலாளத்தில் கட்டாயப்படுத்தி அவரிடத்தில் விருப்ப ஓய்வு கையெழுத்தை பெறுவது சட்டப்படி குற்றம். எனவே இதை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக தொழிலாளர் நல ஆணையரை அங்கு அனுப்பி அதற்கு உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டும். எந்தெந்த தொழிலாளத்தில் விருப்ப ஓய்வு கடிதம் பெற்றிருக்கார்களோ அதை முழுக்க திரும்ப பெற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் ஆகும். இந்த சூழ்நிலைகளை அறிந்து கொள்வதற்காக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் ஆறு பேரை அனுப்பி இரண்டு நாள் தங்கி எல்லா விதமான ஆய்வும் செய்து பார்த்தோம். அங்கே வந்து தொழிலாளர்களை வெளியேற்றினால் அவர்கள் கீழே போய் அவர்களுக்கு எந்த விதமான வாழ் அவங்களுக்கு வந்து தேயிலை பறிப்பதை தவிர அவர்களுக்கு எந்த தொழிலும் தெரியவே தெரியாது. இப்போ அவர்கள் போய் எங்கே குடியிருப்பார்கள், எங்கே வீடு ஓடினா தொழிலை செய்வார். ஏற்கனவே கீழே அடிப்படைக்கு இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கே நூறு நாள் வேலையை தவிர எந்த வேலையும் கிடையாது, பெரிய அளவுக்கு வேலைகள் கிடையாது. அப்படி இருக்கிற போது இங்கே ஒரு ஆயிரம் ஆயிரம் குடும்பத்தை அனுப்பிவிட்டால் அவர்களுடைய கதி என்ன ஆகும்? அதனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு டேன்டி அப்படிங்கிறது ஏற்கனவே வால்பாறை பகுதிகள், கூடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அங்கே வந்து தமிழ்நாடு அரசே தேயிலை தோட்டக் கழகங்களை நடத்தி வருகிறது.
அங்கு எப்படி தேயிலை தோட்டங்களை அரசு நடத்துகிறதோ அதே போல் இந்த பிபிடி நிர்வாகத்துக்கு என்னுடைய குத்தகை முடிந்த முன்பாகவே ரெண்டு வருஷத்துக்கு அட்வான்ஸாகவே இந்த ரிலே ரேஸில் போடுற மாதிரி ஓடிட்டுருக்கிற போதே முன்னாடி இதை பேட்டன் வாங்கிக்கிற மாதிரி முன்கூட்டியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த நிர்வாகத்தை வந்து தமிழ்நாடு டேன் தேயிலை தோட்ட கழகம் எடுத்துக்கொண்டு இந்த தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன். இப்போ கட்டாயப்படுத்தி இவர்கள் கையெழுத்து பெற்றுருக்காங்க இல்லையா, இது சட்டவிரோதம், இது வாங்கக்கூடாது, திரும்ப பெற வேண்டும் என்பதையெல்லாம் வலியுறுத்தி நாளை வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஒரு வழக்கறிஞர் குழுவை வந்து நான் வந்து அந்த மேலே அனுப்புகிறேன். விரைவில் வந்து நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து மாஞ்சோலையை வந்து தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் சார்பாக எடுத்து நடத்த வேண்டும் என்பதையும் வலியுறுத்த இருக்கிறேன்.